அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரும் மீதும் இறைவனுடைய கருணை அமைதி என்றென்றும் உண்டாகட்டுமாக. நூல் அறிமுக நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். அப்துல் அஜீஸ் வாஹிதி. நாம இப்ப பார்க்க இருக்கக்கூடிய ஒரு நூல் பாண்டிய முரசு. உதயணன் ஐயா எழுதியிருக்கக்கூடிய ஒரு நூல், வரலாற்று புதினம். இந்த வரலாற்று புதினம் சுமார் ஒரு 400 பக்கங்களை உள்ளடக்கியது. சீதை பதிப்பகம் கௌரா புத்தக நிலையம் வெளியிட்டிருக்கிறாங்க. 2012 முதல் பதிப்பாகவும் 2019 நான்காவது பதிப்பாகவும் வெளிவந்திருக்குது. பொதுவாக கடந்த காலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை அதை மையமாக வைத்து அந்த நிகழ்ச்சி ஏராளமான தரவுகளோடு நாம் தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு அதனை ஒரு புதினமாக கொண்டு வர்றது அப்படிங்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில கடைச்சங்கத்தில் நடந்த ஒரு பெரிய நிகழ்வை கிடைத்திருக்கக்கூடிய சிறிய செய்தியை வைத்துக்கொண்டு இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு வரலாற்று நாவலை கண் முன்னால் விரிய வைத்திருக்கிறார் ஐயா உதயணன் அவர்கள். ரொம்ப அற்புதமான எழுத்து. எடுத்த உடனே வாசிக்கிறதுல உள்ள போய்கிட்டே இருக்குது. அவ்வளவு அதிக அற்புதமான எழுத்துக்கு சொந்தக்காரர். அதுல சொல்லக்கூடிய செய்தி நாம என்ன இதுல என்ன இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துருவோம், சரியா? பாண்டிய முரசு, அதாவது பாண்டியன் நெடுஞ்செழியன் கடை சங்கத்தினுடைய கடைசி பாண்டியனுக்கு ஒரு இரண்டு மன்னர்களுக்கு முந்தியவன். இவனை சேரனும் யானை கண்செய் மாந்தரன் சேரன் இரும்பொறை அவனும் பெருநற்கிள்ளி சோழன் இவங்களுமாக இணைந்து இவனை ஒரு போர்ல சந்திக்கிறாங்க. இதுதான் மையக்கரு. இந்த போர் தலையாலங்கானத்து போர், தலையாலங்கானத்து போர் அப்படின்றதாக வரலாற்றில் பதிவு செய்யப்படுகின்றது. எல்லாருமே கடைச்சங்கத்தை சார்ந்தவர்கள். அந்த கடைச்சங்கம் முடிந்தவுடன் களப்பிரர்களுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் பெருமளவில் வந்துருச்சு. இந்த சூழ்நிலையில அங்கிருந்து கிடைக்கக்கூடிய செய்திகள் ரொம்ப குறைவாக இருக்கும். என்றாலும் கூட ஏராளமான தகவல்களோடு புறநானூறு, பதிற்றுப்பற்று, திருமுருகாற்றுப்படை போன்ற பல்வேறு விஷயங்கள் செய்தியை எடுத்து ஔவையார் பேசக்கூடியதுலேருந்து எடுத்து நமக்கு அங்க மக்களுடைய வாழ்வியல் முறைகளை எல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. போர் குறித்து உண்டான பல செய்திகளையும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த சேரனும் சோழனும் இணைந்து இவர்களுக்கு உதவக்கூடிய வேளிர் படை, அதாவது கன்னடாவை வந்து தலைநகராக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வேளிர் குல அந்த ராஜாக்கள்லாம் சுமார் ஒரு 5 முதல் 7 சிற்றரசர்கள்லாம் சேர்ந்து வேளிர் அரசர்கள் 5 பேர். அடுத்ததாக வந்து எவ்வி அப்படின்னு ஒரு மன்னன் இருக்கார் அவர். அதுக்கப்புறமாக வந்து எழினின்ற ஒரு மன்னர் இருக்கார். பல மன்னர்கள்லாம் இணைந்து ஒரு பெருங்கொண்ட படையே பாண்டியன் வந்து ஒத்த ஆளாக நிற்கக்கூடிய பாண்டியன் நெடுஞ்செழியன் அவர் ஒற்றையாளாக நின்று எதிர்த்ததாக எதிர்க்கிறாங்க. எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை. இந்த போரில் வந்து யார் வெற்றி பெற்றார், என்ன ஆனது முடிவு அப்படிங்கிற பத்தி ரொம்ப விலாவரியாக ஒரு பல சதிராட்டங்களோடும் பல ரகசிய ஆட்டங்களோடும் பல நேரடி ஆட்டங்களோடும் சதுரங்க ஆட்டத்தை விளையாடி இருக்கிறாரு ஐயா உதயணன் அவர்கள். ரொம்ப அற்புதமான ஒரு நூல் இது. இதுல கொடுத்திருக்கக்கூடிய செய்திகள் வந்து எனக்கு வந்து நிறைய வந்து ஆச்சரியப்பட வச்சுச்சு. முதல்ல வந்து ஒரு சின்ன செய்தி தான். கடைச்சங்கத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை வைத்துக்கொண்டு இவ்வளவு பிரம்மாண்டமாக ஒரு நாவலை உருவாக்க முடியுமா, முடியும் அப்படிங்கிறத நிறைவேற்றி மிக அழகாக நடத்தி காட்டியிருக்கிறார் ஐயா உதயணன். ஒன்று. ரெண்டாவதாக வந்து அன்றைய காலகட்டத்தில் நடந்த வாழ்வியல் முறைகள் பல்வேறு முறைகளை வந்து கண் முன்னாடி வந்து நிறுத்தி இருக்கிறது வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ரெண்டு. அடுத்ததாக வந்து பாண்டியன் வந்து வெற்றி பெற்றானா இல்லையா, அவனுடைய படைத்தலைவர் என்ன, பழையன் என்ன ஆனது போன்ற பல்வேறு செய்திகள்லாம் இதில் வந்து ரொம்ப அற்புதமாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு மனதுக்கு நிறைவான விஷயங்களா இதில் வந்து பார்க்கப்படுது. இதில் வந்து நான் வாசித்து கொண்டிருக்கின்ற பொழுது சில செய்திகளை வந்து நான் வந்து பார்த்தேன். அதை நான் கொஞ்சம் நோட் பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து சொல்லக்கூடிய ஒரு செய்தி வந்து உள்ளபடியே எனக்கு வந்து மிகுந்த ஆச்சரியத்தை தந்த ஒரு செய்தி. அதாவது மதுரையை ஆண்டு கொண்டிருந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் அவன் வந்து திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகனுக்கு வந்து ஒரு விழா எடுக்கிறாங்க. இந்த ஐயா எழுதும்போது இந்த கதை நடக்கக்கூடிய காலகட்டத்தை வந்து சுமார் வந்து ஒரு 1800 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது அப்படிங்கிறத சுட்டி காட்டுறது தோராயமாக இருக்கலாம். அது கிபி 2, 3 இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நூற்றாண்டுகளில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவமாக வந்து பார்க்க முடியுது. அதுதான் கடைச்சங்கம் அந்த உருவான அந்த சூழ்நிலைன்றதை நம்ம விளங்கிக்கணும். அந்த சமயத்துல வந்து பெண்கள் வந்து எப்படியெல்லாம் வந்து முருகனுக்கு வந்து விழா எடுக்கிறதுக்கு அவர்கள் என்னென்ன முறைகள் எல்லாம் செய்யறாங்க அப்படிங்கிறத வந்து திருமுருகாற்று படையிலிருந்து ஐயா உதயணன் வந்து சுட்டி காட்டுறாரு. என்னெல்லாம் அவங்க சேர்க்கிறாங்க பாருங்க. நெய், கடுகு, மலர்கள், அடுத்ததாக வந்து இரு நிற ஆடைகள் அவங்க வந்து உடுத்துறாங்க. அடுத்ததாக வந்து ஆட்டு கிடாவினுடைய, அதாவது ஒரு கிடா என்பது ஒரு ஆண் ஆடு, அந்த கிடாவை பலி கொடுத்து அதனுடைய ரத்தம், அடுத்ததாக வந்து வெண்ணரிசி, தானிய வகைகள் நிறைய வந்து கொடுக்குறாங்க, மஞ்சள், இது போன்றவைகளெல்லாம் சேர்த்து முருகனுக்கு வந்து ஒரு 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 விழாவுக்கு உண்டான முஸ்தீபுகளில் வந்து ஈடுபடுவதாக அந்த செய்தி வந்து நமக்கு காட்டுது. ரொம்ப ஆச்சரியமான விஷயமாகவும் நான் அதை பார்த்தேன். முருகனுக்கு அன்றைய காலகட்டத்திலேயே வந்து விழா எடுத்திருக்காங்க. அந்த விழாவில் ஆட்டினுடைய ரத்தம் அங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் அன்றைய காலகட்டத்து ஒரு நடைமுறையாக இருந்திருக்கிறதையும் ரொம்ப தெளிவாக வந்து ஐயா வந்து உதயணன் அவர்கள் திருமுருகாற்றுப்படையிலிருந்து உண்டான ஒரு செய்தியை வந்து ரொம்ப அழகாக வந்து சுட்டி காட்டியிருக்கிறார். அதுபோல ஒரு ஒன்றெண்டு இடங்கள் வந்து நமக்கு வந்து இதில் உடன்பாடு கிடையாது. உதாரணமாக சோழனுடைய மனைவி, சேரனுடைய மனைவி, அதற்கு முன்பு வாழ்ந்த ஒரு பாண்டியனுடைய மனைவி, இவர்களெல்லாம் வந்து உடன்கட்டை ஏறுறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து அவர் சுட்டி காட்டுறாரு. கண்ணகியை விடவும் இவர்கள் வந்து நல்ல ஒரு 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 கற்பு ஒழுக்கத்தில் வந்து சிறந்தவர்கள் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாப்புல. நமக்கு அதில் வந்து உடன்பாடு கிடையாது. இன்னும் சொல்ல போனால் வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன் இருக்கான் இல்லையா, அவன் பேரே வந்து தலையாலங்கானத்து செருநின்ற நெடுஞ்செழியன் பாண்டியன் அப்படிங்கிறது பேர் என்ற பொழுது அந்த பட்டம் ஏன் கிடைக்குது அப்படின்னாக்கா அந்த போரில் வந்து வெற்றி அடைந்தால் அப்படிங்கிற அதுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பட்டமாக அதை வந்து பார்க்க முடியுது. அந்த போரில் வந்து சேரன் சோழனுடைய இரும்பொறை மற்றும் வந்து பெருநற்கிள்ளியினுடைய ரெண்டு பேருடைய மனைவியை வந்து தீயிட்டு கொண்டு மாண்டுறாங்கன்றத சொல்லிடுறாங்க. அது அப்படி நடந்துச்சா அப்படிங்கிறது நமக்கு அது தெரியலை, அல்லது வந்து யாரும் அவங்கள வந்து அப்படி அந்த நிலைக்கு தள்ளிட்டாங்களா அப்படிங்கிறதும் நமக்கு வந்து தெரிய வரலை. அதை வந்து மையப்படுத்திக்கலாம். இதில் இன்னொரு ஒரு அற்புதமான ஒரு பேர் பார்த்தேன். கோயம்புத்தூர் அப்படிங்கிற பேர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதுக்காக வந்து பார்க்கின்ற பொழுது கோசர்கள் அப்படிங்கிற ஒரு படையினர் வந்து இருந்திருக்கிறாங்க. அவர்கள் வந்து பாண்டியனுடைய படையில வந்து இருந்து மிகச்சிறந்த நாடோடிகளாக இருந்து மிகச்சிறந்த முறையில வந்து உதவி செஞ்சிருக்கிறாங்க. அவர்கள் வந்து அந்த கோசர் அந்த பகுதியில் இருந்ததுனால அந்த கோசர் புரம் அது ஒரு காலகட்டத்தில் வந்து கோயம்புத்தூர் கோசர் புத்தூராக இருந்து கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் அப்படிங்கிற பேர்ல வந்து மருவிருச்சு அப்படிங்கிறது நிறைய சொல்றாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை சொல்கின்ற பொழுது அதற்குண்டான தரவுகளை என்ன எங்கெங்கிருந்து இதெல்லாம் வந்து எடுக்கப்படுது அப்படிங்கிற செய்திகளையும் ரொம்ப அற்புதமாக சொல்றாங்க. நடுகள் குறித்து சொல்கின்ற பொழுது ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுபோல வந்து பொதுவாக அந்த தஞ்சாவூர் பகுதி அந்த போர் நடக்கிறது இல்லையா, தலையாலங்கானத்து போர் நடக்குது இல்லையா, இந்த போர் வந்து கிட்டத்தட்ட வந்து மதுரையில இருந்து கடந்து உறையூர் சோழன் பெருநற்கிள்ளி வந்து அப்போ வந்து உறையூர் சோழன் அவன் வந்து எதற்காகனா ராசய சூயம் அப்படின்ற வந்து ஒரு ராஜா பெரிய சக்கரவர்த்தியாக முடிய சூடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வேள்விக்காக வேள்வி நடத்தணுங்கிறதுக்காக எல்லா மன்னர்களையும் ஒன்றிணைக்கணும்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் ஒத்து வர்றாங்களோ அவங்களெல்லாம் இணைத்துக் கொள்கிறான், யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்கள்ட்ட போரிடுறான் அப்படிங்கிறது தான் இதனுடைய மையக்கதையாக இருக்குது. பின்னாட்கள்ல அந்த வேள்வியையும் அவன் நடத்துறான். ராசய சூய அந்த வேள்வியும் வந்து பெருநற்கிள்ளி நடத்துறதாக வந்து வரலாற்று செய்திகள் நமக்கு காண கிடைக்கிறது. அதற்கு முன்பதாகவே இந்த போர்ல வந்து தோற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காங்க. நல்லா இருக்கு. எவ்வளவுதான் கற்பனையாக இருந்தாலும் எனக்கு இருக்கக்கூடிய கேள்வி வந்து ஒண்ணு இருக்குது ஐயா உதயணன் அவர்களுக்கு இருக்குது. அந்த கேள்வியை வந்து நான் வந்து சொல்லிடுறேன். இந்த போரில் இந்த நாவல்ல சொல்றேன். இந்த நாவல்ல வந்து முழுவதுமாக வழி நெடுக சேரன் தான் மையப்பட்டிருக்கிறான். சேரன் இரும்பொறை, யானை கண்சை மாத்தரான் இரும்பொறை அப்படின்ற அந்த சேரன் குறித்து உண்டான பேர் வந்து வருது. மாத்தரன் சேரன் இரும்பொறை அப்படிங்கிறது அவன் பேரு. அந்த ராஜா தான் வந்து அந்த அரசன் தான் வந்து வழி நெடுக வந்து வில்லனாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறாப்புல. ஏன் அப்படி சித்தரிக்கப்படுறாருன்னு தெரியல ஒண்ணு. ரெண்டாவது வந்து பெருநற்கிள்ளி, சோழன் பெருநற்கிள்ளி வேள்வியே அவனுக்காகத்தான் என்று வருகின்ற பொழுது அவன்தான் வந்து அந்த கதையினுடைய மையமாக இருக்கணும், அல்லது வந்து எதிர்க்கக்கூடிய எதிர்ப்பாக இருக்கக்கூடிய பாண்டியன் நெடுஞ்செழியன் மையமாக இருக்கணும். இந்த ரெண்டு பேரும் தான் மையமாக இருக்கணும். அதை விடுத்துட்டு சோழன் ஒதுக்கப்பட்டு சேரன் வந்து அந்த ஒரு ஒரு வில்லத்தனம் இருக்கு இல்லையா, அந்த கேரக்டருக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு சேரன் ஏன் வந்து கொண்டு வரப்படுறாருன்னு தெரியல. அதற்குண்டான வலுவான தரவுகளும் வந்து அங்க வந்து கொடுக்கப்படலை. அதை நான் வந்து சொல்லிடுறேன். ஏனென்றால் வழிநடுக மொத்தம் கிட்டத்தட்ட 55லிருந்து 60 அத்தியாயங்கள் இருக்குது. அத்தியாயங்கள் முழுவதுமாக சேரன் வந்து வில்லனாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறாப்புல. மூவேந்தர்கள், பாண்டிய சேர சோழர் மூவேந்தர்கள் இருக்கிறாங்க இல்லையா, இதுல வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான வந்து நியாயம் இருக்கும். அந்த நியாயத்தின்படி அரச மரபுப்படி அவங்க செயலாற்றுவாங்க, அவங்களுடைய பார்வையில அது சரியாக இருக்கும். ஆனால் இதுல வந்து சோழனையும் வந்து நல்லவனாக காட்டுறாங்க, பாண்டியனையும் நல்லவனாக காட்டுறாங்க. சேரனை வந்து ஏன் முழுக்க முழுக்க வந்து வில்லனாகவே சித்தரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வரல. எது எப்படி இருந்தாலும் பாண்டியர்கள் குறித்து உண்டான பாண்டியர்கள் வந்து மிக முக்கிய கதாபாத்திரமாக இருந்த அந்த கடைச்சங்கம் நிகழ்வு வந்து அந்த கடைச்சங்கத்தினுடைய கடைசி பாண்டியன், கடைசி சோழன், கடைசி சேரன் இவர்கள் எல்லாருமே. அதற்கு அடுத்து ஒரு 200-300 வருடங்கள் வந்து களப்பிரர்களுடைய ஆட்சி வந்து நடந்திருக்கிறதாக வந்து நாம் வந்து பார்க்க வர்றோம். இருந்தாலும் ஒரு சிறிய தகவல்களை வைத்துக்கொண்டு இவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு புதினத்தை கொடுத்தது அப்படிங்கிறது வந்து உள்ளபடியே வந்து ஒரு பாராட்ட வேண்டிய செய்தி. மீண்டும் ஒரு நல்ல நூலோடு சந்திக்கிறேன். பாண்டிய முரசு படியுங்கள், வாசியுங்கள், சுவாசியுங்கள். நன்றி.